இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் நடப்பாண்டு மார்ச் பத்தொன்பது வரை மத்திய அரசுக்கு எதிராக இதுவரை ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஐந்து போலி செய்திகள் வெளியாகியிருப்பதாக மக்களவையில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மக்களவையில் பதிலளித்துள்ள அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய அரசு தொடர்பாக வரும் போலி செய்திகள் மற்றும் தவறான தகவல்களை கண்டறிய பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கீழ் உண்மை கண்டறியும் பிரிவு உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் உண்மை கண்டறியும் பிரிவிற்கு இருபத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு புகார்கள் வந்த நிலையில் எட்டாயிரத்து நூற்று ஏழு புகார்கள் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டு முன்னூற்று முப்பத்தி எட்டு செய்திகள் போலியானவை என கண்டறியப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் உண்மை கண்டறியும் பிரிவிற்கு இருபதாயிரத்து அறுநூற்று எண்பத்து நான்கு புகார்கள் வந்த நிலையில் ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்து மூன்று புகார்கள் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டு ஐநூற்று ஐம்பத்தி ஏழு செய்திகள் போலியானது என கண்டறியப்பட்டன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இருபத்தோராயிரத்து நானூற்று நான்கு புகார்கள் வந்த நிலையில் ஆறாயிரத்து முன்னூற்று இருபது புகார்கள் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டு ஐநூற்று எண்பத்து மூன்று செய்திகள் போலியானவை என கண்டறியப்பட்டன என்று தெரிவித்துள்ளார். மேலும் உண்மை கண்டறியும் பிரிவிற்கு மத்திய அரசு தொடர்பாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் இருந்து எழுபத்தி இரண்டாயிரம் போலி செய்திகள் தொடர்பான புகார்கள் வந்துள்ளது என்றும் மொத்தம் இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தோரு புகார்கள் நடவடிக்கை எடுக்கக்கூடியவையாக அடையாளம் காணப்பட்டன என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.